கனடாவில் ஈழத்தமிழர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியை சொந்த இடமாக கொண்ட அறுபத்தாறு வயதான மதி என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். ஸ்காப்ரே பகுதியில் வசித்த அவர் வீட்டில் வைத்து குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணியளவில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் முப்பத்தி இரண்டு வயதான மகன் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக மகன் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் டொரண்டோ போலீசார் விரைந்து வந்த போதும் அவரை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அனைவரிடமும் அன்பாக பழகும் அவர் தாயகத்திலும் கனடாவிலும் தேசிய செயற்பாட்டில் முன்னின்று செயற்பட்டுள்ளார். கனேடிய தமிழ் வானொலியின் முன்னாள் நிர்வாகியும் உலக தமிழர் அமைப்பின் முதல் தலைவருமாக அவர் பணியாற்றியுள்ளார். அன்னாரின் அகால மரணத்திற்கு கனடா மட்டுமின்றி பல நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.